ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? விசித்திரவர்ணாம் மணிபாதுகே த்வாம் சந்தோமயீம் சாபநிபத்த கீதிம் முனீந்திரஜுஷ்டாம் த்விபதாம் முராரேகே பிரத்யாயிகாம் காச்சித் ருச்சம் பிரதீமஹ. விசித்திரவர்ணாம் மணிபாதுகே த்வாம் சந்தோமயீம் சாம நிபத்த கீதிம் முனீந்திரஜுஷ்டாம் த்விபதாம் முராரேகே பிரத்யாயிகாம் காச்சித் ருச்சம் பிரதீமஹ. அதாவது முராரியின் மணிபாதுகையே, முன்ன மாதிரி இருக்கேன், முராரேகே மணிபாதுகே முதல்ல அர்த்தம், அப்புறம் விதின் பிராக்கெட்ஸ் அந்த பதம். முராரியின் மணிபாதுகையே, முராரேகே மணிபாதுகே அப்படின்னு அர்த்தம். தேவரீரை துவாம் முராரியை நாங்கள் காணும்படி செய்வதால், நீர் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் பெரும் முராரியை பார்க்க முடியாது செய்கிறீர்கள். முராரேகே பிரத்யாயிகாம், பிரத்யாயிகாம்னா நாங்கள் நேரில் பார்க்கும்படி செய்வதால் ரிக்கு வேத மந்திரங்களாக பார்க்கிறோம். காச்சித்து ருச்சம், ருச்சம்னா மந்திரம், காச்சித்துன்னு ஏதோ ஒரு மந்திரமாக பார்க்கிறோம், வேத மந்திரங்களாக பார்க்கிறோம், ரிக்வேத மந்திரங்களாகவும் பார்க்கிறோம் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். வேற ஒன்றும் இல்லை. முராரியின் மணிபாதுகையே முராரியை நாங்கள் காணும்படி செய்வதால் தேவரீரை வேத மந்திரங்களாக பார்க்கிறோம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் விதவித வண்ணங்களோடு தோன்றுவதால் விசித்திர வர்ணாம், வெவ்வேறு சந்தங்களை உடைய வேதங்களாகவும் பார்க்கிறோம். அதனால் இந்த வண்ண வண்ண அந்த ஒளியிலே மணியிலேருந்து வர ஒளியெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கிறதுனால வெவ்வேறு சந்தங்களை உடைய வேதம், வேதத்துலேயும் சந்தஸ்லாம் மாறிண்டே வருது. அது மாதிரியாக இருக்கிற சந்தோமயம் உங்களை வேதங்களாகவும் பார்க்கிறோம். விசித்திரவர்ணாம் சந்தோமயம் அப்படின்னு அர்த்தம் பார்க்கிறோம். மேலும் சாமவேதத்தில் உள்ள ஸ்வரங்களாகவும் சாம நிபத்த கீதீம் அப்படியும் பார்க்கிறோம். நாங்கள் சாமவேதத்தில் உள்ள ஸ்வரங்களாகவும் பார்க்கிறோம். இதே வண்ணத்தை வச்சுட்டு தான் ஞானிகளால் வணங்கப்படும் முனீந்திரஜுஷ்டாம் பெருமானுடைய இரு திருவடிகளுக்கும் த்விபதாம் ஒரே சமயத்தில் கைங்கரியம் செய்கிறீர், உமக்கு நமஸ்காரம். இதில் நிறைய ஃபில்லப் பில்லர் போட போட வேண்டியிருக்கு. அதனால் விசேஷமான ஸ்லோகம். அதாவது முனீந்திர ஜுஷ்டாம்னா ஞானிகளால் வணங்கப்படும் நீர், த்விபதாம் பெருமானுடைய இரண்டு திருவடிகளையும் ஒரே சமயத்தில் கைங்கரியம் செய்கிறீர், உமக்கு நமஸ்காரம். நமக்கு நமஸ்காரம் நம்மளா சேர்த்துக்கிறோம். அது பாதுகைன்னா என்னன்னு சொல்கிறார். திருப்பி ஒரு தரம் பார்த்துடலாம். அதாவது முராரியின் பணிபாதுகையே தேவரீரை முராரியை நாங்கள் காணும்படி செய்வதால் ரிக்வேத மந்திரங்களாக பார்க்கிறோம். முன்னாயிட்டு விதவித வண்ணங்களோடு தோன்றுவதால் வெவ்வேறு சந்தங்களை உடைய வேதங்களாக பார்க்கிறோம். மேலும் சாமவேதத்திலுள்ள ஸ்வரங்களாகவும் பார்க்கிறோம். ஞானிகளால் வணங்கப்படும் பெருமானுடைய இரு திருவடிகளுக்கும் ஒரே சமயத்தில் கைங்கரியம் செய்யும் செய்கிறீர், உமக்கு நமஸ்காரம். இதான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகத்தோட அர்த்தம் பார்த்துடலாமா? இங்கே தான் ஸ்லோகத்தின் அர்த்தம் படிச்சுடலாம். விசித்திரவர்ணாம் மணிபாதுகே த்வாம் சந்தோமயீம் சாம நிபத்த கீதிம் முனீந்திரஜுஷ்டாம் த்விபதாம் முரா த்விபதாம் முராரேயே பிரத்யாயிகாம் காச்சித் ருச்சம் பிரதிமஹ. பிரதிமகான பார்க்கிறோம்னு அர்த்தம், அதனுடைய பிரதிபலிப்பாக பார்க்கிறோம்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.